என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ தொங்குது நியாயம்மா.
என்னம்மா தேவி சக்கமா உலகம் தலைகீழ தொங்குது நியாயமா?
என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ கிடக்குது பாரம்மா.
சின்ன வயசுல சிகரெட் அடிக்கிறான், சித்தப்பா மார்கட்ட தீப்பட்டி கேட்கிறான்.
மட்டிமடத்துக்க சின்ன சிறு செல்லாம் சீரட்டு அடிக்கிறது, சித்தப்பா மார்க்கெட்ட தீப்பட்டி கேக்குது.
சின்னஞ்சிறு சில சிகரெட் அடிக்குது, சித்தப்பா மார்கள்ட்ட தீப்பட்டி கேக்குது. என்னமா தேவி சக்கமா உலகம் தலைகீழ தொங்குது நியாயமா?
என்னம்மா நீ சொல்லம்மா இவ தலைகீழ கிடக்குது பாரம்மா.
பத்து வயசுல பொண்டாட்டி கட்டுறான், பதினோரு வயசுல புள்ளைய பெக்குறான்.
பத்து வயசுல பொண்டாட்டி கட்டுறேன், பதினோரு வயசுல புள்ளைய பக்குறேன்.
பத்து வயசுல பொண்டாட்டி கட்டுறான், பதினோரு வயசுல புள்ளைய பெக்குறான். என்னமா தேவி சக்கமா உலகம் தலைகீழ தொங்குது நியாயமா? என்னமா தேவி சக்கமா உலகம் தலைகீழ தொங்குது நியாயமா? ஆயிரம் கம்பளம், நூறு பரிவாரம், அறுபத்தாறு தளபதி அனைவரும் சென்றும் கரச கொட்டாரம் நெல்லு வாங்க சென்ற இடத்தில் கலகமாகிவிட்டது.
ஆமா.
காவலுக்கு இருந்த மூன்று பேரையும் கொண்டு விட்டு நூத்தி முப்பத்தி ஆறு பட்டநெல்லுக்களை எல்லாம் கொள்ளையடித்து வைத்து விட்டோம். இதை அதுவிற்காக பெத்த மகாராசா சந்திரா, பெத்த மகாராசா மூத்த மகாராசா அரண்மனையில் இருபத்தவனுமா இருக்கிறார்.
ஓஹோ. ம்
அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாலே கிரிகட்டி ஒரே கிரிகட்டி ஒரே
ம் வராண்டா வராண்டா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்து
ஏய்
எல்லாரும் கோமாளிங்க, நாங்க பாட்டு வந்துடுங்க கோமாளிங்க.
ஆட்டமாடி நாங்க
நல்லவர் நாங்க தானுங்க, எங்க நாடு போட்ட தலைவர் தானுங்க, அவர் இம்மானுவேல் சேகர் தானுங்க, பசுபதி பாண்டி தானுங்க, அவர் தலைவர் தானுங்க, பாளையங்கோட்டை சிங்கம் தானுங்க. ஆனா பசுபதிக்கு சிங்கம் பாருங்க, அல்லவர் தலைவர் தானுங்க.
சாபாசியா, நீ ஏன் ஆடுற, நீ ஏன் பாடுற?
ஒரே கிடுகட்டி
விடு.
ஏ சாப்பிடா சாப்பிடா சாப்பிடா,
ஏமிரா நீ என்னை கம்பு சுத்த போறியே, அப்ப நேரம் மைக்கு நிக்கி மைச்செட்டுக்கு அவதாரம் கட்ட போற
ஏன் சாப்பிடு.
என்னையா?
வாட்டில.
ஏய் ஐயா, என்னையா அவர் கம்பு மட்டும் துரட்டி மாதிரி இருக்கு.
நம்ம செட்டு தான், நம்ம செட்டு தான், அதை பார்த்துக்குருவோம்.
இல்ல மாப்பிள, இல்ல மாப்பிள,
பெரிய கம்பு மயம், நம்ம உள்ளூர் கம்பு வளைஞ்சுதான் கிடக்கும்.
அவன் உள்ளூர் கம்பை பிடிச்சா இருக்கு. ஒரே கிடுகட்டி பெத்த பெத்த மகாராசா அரவணை எடுத்து வந்திருக்கிறார்.
ஆமா சாப்பிடா,
மூத்த அவரை காணவில்லையே.
வந்துடா வா சாப்பிடா.
ஒரே சுப்ரநாயக்கராய்
ஒரே
ஏமிரா ஒரே கிடுகட்டி
ஒரே மந்திரியார் மையம் காதணி விழாவுக்காக நெல் வாங்க நம்மளை அனுப்புனாங்க.
அனுப்புனாங்க.
போனோம் போனோம்.
போனோம்லடா.
ஆமா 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 போடா சாப்பிடா.
ஏய் விருந்தாளிக்கு பொறுத்தவரை இங்கிட்டு வாடா, இங்கிட்டு. அங்கேயே நாம விழுந்து கிடைக்கிற, இங்க நின்றுடா.
இதான் எனக்கு பைக் பிடிக்குது.
போனோம்லடா.
ஆ போனா போனா சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடா,
கூப்பிடுறா. போன போன போன
போக வழியில எட்டப்பனுக்கு சொந்தமான இல்லத்தரசில் மேய்ஞ்சிருந்த எண்ணூறு மாட்டுகளையும் ஒன்று கூடாம ஓட்ட சொன்னாங்க.
ஒண்ணுக்கு விடாம அதுல நீர் கடுப்பாம இருந்துச்சு வாட்டில.
இல்லை உடக்காச்சலம் அதுக்கு ஓட்ட சொன்னாங்க.
ஒண்ணு விடாம ஓட்டணும்.
ஆமா, இந்த விவரத்தை இளைய மன்னர் பெரிய மன்னர் எடுத்து செப்பணும்.
செப்பணும்.
காலதாமதம் காரியத்துக்கு எடு.
காரியத்தை நீ பாய் செப்புங்க.
நீ பாதி செப்பு.
மிச்சத்தை இருக்கிறது நீ செப்பு.
உங்க வேலையை அவர்கிட்ட சொல்றீங்களா?
நீ சாப்பிடு. நீ
கட்டபொம்மராஜா.
பாருங்கள் வில்லுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் மாமார்களே.
எப்ப வருவீரே?
எப்ப வருவீரு?
வருவீரண்டு மன்னார் எப்ப வருவீரே? வருவீரண்டு பாண்டியனே என் மன்னா, மன்னார் எப்ப வருவீரே? வருவீரண்டே எதிர்பார்த்து நிற்கின்றோம் கம்பளங்கள், எதிர்பார்த்து நிற்கின்றோம் கம்பளங்கள்.
மங்களமாகவே வாழ்வீரையா.
ஐயா மங்கள ஐயா மங்கள மகவே வாழ்விரையா கம்பளங்கா மாரத செல்வங்கள் போட்டி செய்வேன் நானும் மாரத செல்வங்கள் போட்டி செய்வேன்.
பத்து வருஷத்து பக்கத்திலே பாண்டியபாலத்திலே பாண்டியரே
சந்தோஷம் வந்தேனே கம்பளங்கா சம்பந்த நானுமே கட்டபொம்மன் கட்டபொம்மன்
இனத்தமுள்ளால பாட்டுக்காரி இருக்க போறமா இந்த நேரம்.
வைத்தாயமா வைத்தாயமா வைத்தாயமா. வாருங்கள் முள்ளுப்பட்டி முத்தப்பா நாயக்கர் மாமார்களே, கோழை நாயக்கர் மாமார்களே, மங்களம் உண்டாகட்டுமே, மங்களம் உண்டாகட்டும்.
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். மங்களம்லாம் உண்டாயிருச்சு. நான் முள்ளுப்பட்டு முத்தப்பனாக்கர் முந்நூறு பேத்துக்கு படை தலைவர் தாங்க கொடுத்த உத்தரவு தான்.
ஆ சரி,
அதனாலதான் ஒரு நாளைக்கு முப்பது பேருக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னதியா
என்னதுங்க விபூதி?
விபூதி
அப்படி விபூதி விபூதி மண்ணா விபூதி மண்ணா
என்ன சொல்றாரு? விவரமா பேசுங்க.
அரண்டது பயந்தது பேய் விஷாது குடிச்சவங்களுக்கெல்லாம் வரிசையா நிப்பாட்டி
சரி,
போடுறோம் போடுறோம்
விபூதி போடுறோம்.
வீதி போடுவீங்க. சரி சரி,
போடுவோங்க. மொத்தம் ஒரு முந்நூறு முந்நூறு பொம்பளைக்கு மேல நிக்க வச்சு போடுவோங்க. விபூதி எங்க மண்ணா? விபூதி மண்ணா
ஏதாவது இந்த விவரத்தை சொல்லி பேச நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள்? வீரபாண்டிய கட்டபொம்மன் தாய்மாமன் அதனால விதமான நாட்டு மக்கள் தெரிப்பார்களவா? முதல் விபூதி போடுவான், நூறு பேர் இருந்தாலும் சரி ஐம்பது பேர் இருந்தாலும் அந்த விவரத்தை சொல்லிட்டு பேசணும்.
போடுவோம் மண்ணா.
என்ன போடுவீங்க?
இவர் வயசு போன காலம், தள்ளாத காலம், குழுக்குனா குப்பு குப்புன்னு கீழே விழுகுது.
என்ன போடுவீங்க? ஆ என்னது?
முத்துதான் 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 கீழே விழ விழ
ஏன் கையில் எடுக்குதா? ஏண்டா நரம்பு தளர்ச்சி குறைஞ்சாலே அப்படித்தான் கை காலெல்லாம் ஆடும்.
பாண்டிய மண்ணா வயசு போன காலம், குழுக்குன ஒண்ணா முத்து புறம் ஒண்ணு ஒண்ணா கீழே விழுகுது மண்ணா.
சொல்லுங்க. ஆ
குழுக்குன ஒண்ணு விழுகுது.
வயசு போன ஆளுகிட்டத்தான் பொம்பளை ஊரம் இப்போ வர்றா.
ஏன் காரணம் என்ன?
ஏன்னா எங்களுக்கு தான் அருள் பிடிக்கும், இலை வட்டத்துக்கு அருள் பிடிக்காது.
எப்படி எந்த இடத்துல அப்படி சொன்னீங்க?
இலை
பூரா கணேச கோயில ஓடுறாங்க.
ஏரியா
அப்படி இல்லைடா,
கணேசி பையில போட்டா நரம்பு தளர்ச்சி ஆகுது, ஆண்மையெல்லாம் குறைஞ்சிரும் சொல்றீங்களா?
உண்ண மாட்டியா?
ஆ
ஆண்மை உறவு எங்களுக்கு.
உங்களுக்கா?
சக்கதேவியை நினைச்சு போட்டோம்னா விபூதி போட்டாக்க
அப்படி விவரத்தை பேச சொல்லி பேசுங்க மாமார்களே.
புள்ள இல்லாதவங்களுக்கு கூட புள்ள கொடுக்கும்.
புள்ளங்க புள்ளங்க விபூதி ஓட்டு புள்ள உடுப்போங்க.
புள்ள கொடுக்கும்.
விபூதி விபூதி ஓட்டு புள்ள உடுப்போங்க.
என்னையா அதுக்கு என்னமோ வேற பொசிஷனா என்னமோ ஆட்டி காமிக்கிறாரு.
விபூதி ஓட்டு புள்ள உடுப்போங்க. லேது ஒத்தலேது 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 ஒத்தலேது.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க உங்களுக்கு எல்லா வித்தையும் கற்று கற்றுக் கொடுத்தது நாங்க.
நாங்க
ஆமா
அந்த தீட்டினதுல பதம் பார்க்கப்படாது. இது அரமனை சாமியா இல்ல அத இல்ல அதுல வெற்றியே இல்லைன்னா இதுல வெற்றியே கம்புல அதுலதான் வெட்டப்படாது.
ஆமாண்ணா, நீங்க மரியாதை பேசணும். எதுல
அரமனை சாமியா அரமனை சாமியா அரமனை சாமியா அதுல வெட்டப்படாது. உங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல ஏறக்கூட தெரியாது.
குதிரையில குதிரையில ஏற தெரியாது.
தெரியாது.
எனக்கு வயது அப்ப எவ்வளவு இருக்கு?
நாலு வயசுல கொண்டாந்து ஆறுமுகத்தாய் என் தங்கச்சி என்கிட்ட கொடுத்துருச்சு. அண்ணே நீங்க வளர்த்துக்கிட்டு வாங்க உங்க மருமையை பண்ணை.
ஏன் உங்கள்கிட்ட கொடுத்தாங்க? ஏன் எங்க பாஞ்சாங்குச்சி சொத்து இல்லையா? இல்லை உணவுகள் இல்லையா? ஏன் கொடுத்தாங்க?
எந்த நேரமும் நை நைன்னு அழுவிய.
யாரு
வீறு வீறுன்னு அடிவிய, வீறு வீறுனுங்க, வீறு வீறுனுங்க,
அரமண சாமியான்றான். அதுலே தான்
என்ன பேசுறீங்க?
வீறு வீறுன்னு
ஒரு நாள் குதிரையில ஏற தெரியல, எனக்கும் சௌரியப்படல,
உங்களுக்கு உடம்புக்கு முடியாம இருந்தீர்கள்.
உடம்புக்கு முடியாம ரெண்டு நாளா இருந்து போச்சு. என் பொண்டா என் பொண்டாட்டியை கூப்பிட்டு நாலு வயசு ஆகுது அந்த பையனுக்கு ஏற தெரியாது குதிரையில, நான் தான் என் முதுகுல ஏறி அப்புறம் என் ஒசக்க ஏற்றி விடுறது, அப்படித்தான் செய்வேன்.
சரி, நீங்க எப்போ அப்படித்தானே செய்வீங்க? நீங்க குனிஞ்சுக்கிறீங்க.
ரெண்டு நாளாக சௌரியம் இல்லைன்னு என் பொண்டாட்டி அனுப்புனதுக்கு அந்த கிளவிய இப்போ குனிய வச்சு நீங்க
ஏறுனீங்கள, குதிரையில ஏறுனீங்களங்க, குதிரையில ஏறுனீங்கல்ல.
குதிரையில ஏறினதை சொல்றோம்ங்க. நீங்க
அதுக்காண்டி நீங்க என்ன எங்க ஐத்தியம் வந்து குனிய வச்சு நீங்க சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
நீங்க என்ன உங்களை என்ன போஸ்ட் மரத்துல ஏறுனே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, இதெல்லாம் நீங்க மரியாதைலாம் பேசுறது தனியா?
தள்ளாத வயசு உங்களுக்கு, எங்களுக்கு தள்ளாத வயசா இருந்தாலும் நீங்க இளவட்ட புள்ள.
ஆ, நாலு வயசு குழந்தை வந்து
என்னத்துக்குடா பெரிய இடத்துக்குள்ள புண்டையில
இது
என்ன பேசுறீங்க?
அங்கங்க அவனை சொல்றவங்க சொல்லக்கார பையல
என்ன பேசுறீங்க?
என்ன மயத்துக்கு நம்ம அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நான் கூந்தலுக்கு
மாமார்களே, முள்ளுப்பட்டி முத்தப்பனாக்கான முன்னூறு பேர் படைத்தலைவர், நாகலாபுரம் நாகப்பனாக்கா நானூறு பேர் படைத்தலைவர், ஆத்தூர் அல்லாச்சாமினால் அண்ணன் தம்பி கம்பாடுத்தா ஆயிரம் பேரை சமாளிக்கக்கூடிய திறமை உள்ள வீரர்கள் நமது பாஞ்சாங்குச்சியில் இருக்கிறீர்கள்.
நான் தாங்க. உண்மை உண்மை உள்ளது உள்ளது உள்ளதுங்க உள்ளதுங்க. இல்ல போடுக்கிற கட்டணம் சரியா இருக்கான்னு சோதிச்சு பாக்குறோம்.
ஏய்யா என்ன விளாடுறீங்களா? என்னம்மா கம்பு ஊத்துற மாதிரி குத்துறீங்க?
இல்லங்க, நம்ம நம்ம கரமல்ல போட்டு நாடகம் மேட போட்டுக்கிற சரியா இருக்கான்னு குத்தி பாக்குறோம்.
மாமார்களே, அந்த அந்நிய நாட்டு வெள்ளையன ஆட்டத்துக்கு இடம் கேட்டு நம்ம ஆட்ட ஆரம்பித்த வழியில் நம்ம வரி கேட்கிறான், தாங்கள் விளாண்டு கொண்டு இருக்கிற மாமார்களே.
ஏண்டா உங்க கோழி
ஏய் ஏய் இருக்கியா? ஏயா உடைக்க போறீங்க பழுப்ப?
இந்த லைட்டை கண்டுபிடிச்சது யாருங்க?
யார் யா?
அவன் யாருங்க? வெள்ளைக்கார பையன்.
அவன் பேர் என்னையா?
அவன் வெள்ளைக்கார, அவன் வெள்ளைக்காரவன்.
ஆ
அவன் கண்டுபிடிச்ச லைட் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கலாமா? டேய் டேய், அந்த பக்கம் அட்றா.
ஆமா மாமார்களே, ஏய் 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 இருங்கள் மாமார்களே, அவசரப்பட வேண்டாம்.
அட்றா, டேய், அட்றா, அட்றா.
ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இரவு பன்னெண்டு மணிக்கு அனைத்து பொருள்களையும் இந்தியாவோட ஒப்படைச்சு விட்டு அந்நிய நாட்டு வெள்ளையன். இது தமிழ்நாட்டிற்கு தமிழைத்தானே சொந்தம். ஏன் உடைக்க போனீங்க?
அவர் இல்லைனாக்க நம்மளெல்லாம் பவுடர்
இந்த ரேடியோவா இந்த லைட் யாருயா?
காசு கொடுத்து வாங்கினவங்க அங்க இருக்காங்க.
அங்க இருக்காங்க.
அவர் யாரு? பேர் என்ன?
நம்ம சொந்தக்காரவங்க,
எந்த ஊருக்காரு? அதை விவரமா சொல்லியா?
நம்ம ஊருக்காரரு, நம்ம ஊருக்காரரு.
ஏன்னா அதுக்கு மேல அதுக்கு மேல அடிச்சு நொறுக்குனாக்கா நம்ம என் வீட்டுல இருந்து ஏத்தி கூட விடுவேன். என் வீட்டுல இருந்து
ஆமா, ரேடியோ செட் வச்சிருக்கீங்கல்ல, நீங்க ஒரு ஆளு, போத ஒரு ஒரு ஆளு.
இதுக்கு மேல இதுக்கு மேல ஏறி அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நம்ம திருவரங்கத்தோட நம்ம தாண்ட விட மாட்டாங்க.
ஆ ஆ உன்னை என்ன செய்வாங்க?
குனிய வச்சு குதிரை ஏறிடுவாங்க.
இதே சொல்லியில் ஏரியா நீ உன்னை தானே இதெல்லாம் உனக்கு பழக்கமா இருக்கும் போல.
இங்க இங்க என்ன எதுக்குங்க இதெல்லாம்? இது நம்ம தேவை.
கூத்தாயாகிட்டு
மாமார்களே, வடக்கு இமயமுதல் தெற்கே கன்னியாகுமரி வரை நம்மளை எதிர்த்தவன் எவனுமில்லை. ஆனால் அந்த அந்நிய நாட்டு விலையான ஆட்டத்தால் கிட்டம் கேட்டு நம்ம நாட்டை ஆரம்பித்த விலையில் நம்ம வரிக்கை கிடைக்கின்றன மாமார்களே.
லேது எவ்வளவு திமிருக்காரு.
பார்த்தீர்களா?
ஆ, அவனுக்கெல்லாம் நம்ம கொடுப்போமா? அப்படியே கொடுத்தாலும் ரெண்டே வரிங்க.
என்ன வரி?
ஒன்று ஜனவரி, ஒன்று பிப்ரவரி, இல்லைன்னா டெலிவரி.
வாங்கலைன்னா
டெலிவரி என்ன தெரியுமா?
டெலிவரி தான்.
ஏய்
பத்து மாசம் கழிச்சு டெலிவரி பண்ணிடுவோம், வெள்ளனே வெளியேற அப்படின்னு.
சை, டெலிவரி என்ன தெரியுமா? ஒரு பெண் வந்து ஒரு குழந்தையை பத்து மாசம் கர்ப்பமா இருந்து அது ஈக்கடிக்காமல் எறும்பு அடிக்காமல் பெற்றெடுக்கிறதா டெலிவரி என முன்னோர் சொல்வார்கள். நீ என்னமோ கையோ கையோ
அங்க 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 வெள்ளக்க லொல்லக்கார பையில லொல்லக்கார பையில லொல்லக்கார பையில
மரியாதை பேச மாமார்களே, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது ஏன் கட்ட வேண்டும் வரி? நம்மளோட வயலுக்கு வந்தானா, களை பறித்தானா, அல்லது கண்ணில் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தானா, கொஞ்சம் விளையாடு நம்குல பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து பணிபுரிந்தானா, அல்லது மாமானா மச்சானா மானம் கட்டவன்? யாரை பார்த்து கேட்கிற வரி?
ஆனங்க
மங்காத மர தமிழன் பண்பை பார்த்து கேட்கின்றானா, இந்த வீர பாண்டியனை பார்த்து கேட்கின்றானா வரி?
அப்ப
வரியன் வார்த்தை அந்த எட்டாபுரம் எட்டப்பனுக்கும் அந்நிய நாட்டு விளையனுக்கும் உடம் வந்த சொத்தாக இருக்கலாம். ஆனா மாபர் இயற்குமாரி தெரிந்து கொள்ள வேண்டும் மாமார்களே. எச்சி எலும்புக்கு பச்சை கொடி காட்டும் பாளையக்கார பச்சோந்தி எட்டப்பன் நம்மளை காட்டி கொடுக்க தந்து விட்டார் மாமார்களே, காட்டி கொடுக்க தந்து விட்டார்கள்.
உண்மை உண்மை. அம்மா அம்மா விடுவோம்மா நீ
நீ விடுவோமா?
எதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மாமார்களே. இருந்தாலும் யாபகத்தை மறந்துவிட்டேன்.
என்ன
நமது மந்திரர் மகன் காயிலாக்காக பாளையங்கோட்டை கருத்தக்கோட்டை நெல் வாங்கி சென்றார்களே, எப்படி வாங்கி வந்தீர்கள் கூறுங்கள் மாமார்களே, கூறுங்கள்.
ஆ ஆ ஆ தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு.
தாங்கள் தெரிவித்தது போல் ஆயிரம் கம்பல் நூறு பரிவாரம் மரத்தாளர் பலபடி நாங்கள் நெல் வாங்க சென்றோம்.
சரி,
மட்டும் ரப்பரை பொறுத்தவனே
எங்க போக சொன்னீங்க?
பாளையங்கோட்டை கருத்த கொட்டாரம்.
போனோமா?
ஆமா
போனோமா?
போனோம்லடா. போனோம். ஒரு கிடுவெட்டி போனோம்ல. நீனு வந்தீல எப்படா குடிதாரி வாயா?
கூறுங்க.
பாண்டியா, போக வழியில எட்டப்பனுக்கு சொந்தமான எல்லூர் மாட்டுகளையும் ஓட்ட சொன்னா மனம் தானாதி உள்ள தானாதி உள்ள
யாரு மாமார்களே? ஏற்கனவே எட்டியாபுரம் எட்டப்பனுக்கு நமக்கு மகையாருக்கு தெரியுமல்லவா? தெரிந்ததை மாட்ட சொன்ன ஓட்ட சொன்னார், தாங்கள் ஓட்டி சென்றீர்களா?
சொன்னான்.
எப்படி சொன்னீங்க?
அவங்களுக்கு நமக்கு ஏற்கனவே பகையா இருக்க, மாட்டுகளை ஓட்டு விட்டால் முழு பகை உண்டாயிரும்னு சொன்னான்.
சொன்னீர்களா? அதற்கு என்ன தெரிவித்தார் அவரு?
நூத்தி முப்பத்தி ஆறு பட்ட நெல்லையும் தலைச்சமைய சமந்தார முடியாது. மாட்டுகளை ஓட்டி கொண்டு போய் பொதி எட்டி கொண்டு வந்து இறக்கி விட்டு திரும்பி மாட்டுகளை ஓட்டி விட்டுருவோம்.
ஏன் நம்ம பாஞ்சாங்குச்சி எத்தனை பண்ண மாடுகள் யாருக்கு?
அங்க
அப்படின்னா மந்திரியார் ஏதோ சதித்தமா உங்களை எழுதி விட்டுருக்காரு.
இருக்கலாம்.
சரி,
ஓட்டிக்கிட்டு போய் ஓட்டிக்கிட்டு போய் ஸ்ரீவைகுண்டத்துக்கு பக்கத்தில் மாட்டுகள்லாம் அமர்த்தி வச்சுட்டு கோட்டையில் ஆறா இருக்காருன்னு ஏறிக்கிட்டு பார்த்தோம்.
எதுல
கோட்டை வாசல்ல.
அப்படி சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
சரி,
ஆமாம், கீழே கோட்டை காவலாளி சுந்தரலிங்கத்துக்கு தாய் மாமே வேளாண்டி இதே மாதிரி அந்த ஒரு கையை அப்படி வச்சு படுத்திருந்தது மாதிரி அப்படி படுத்திருந்தாங்க.
யாரு? எங்கள் பாஞ்சாலங்குறிச்சி கீழக்கோட்டை காவாலர் சுந்தரலிங்க மைத்துனன் வேளாண்டி அங்கே இருக்கிறா.
ஆமாங்க ஆமாங்க, அவங்களுக்கு அடிமைக்கு இருக்காங்கல்ல.
இன்னும் யார் யார் இருந்தது அங்கே?
இந்த அவ்வளோதான். ஆ ஆ கட்டுமுட்டா விடுங்க.
யாரா இருந்தது?
அப்பத்தேன் ஒரு ரேப்பான்னா
நம்ம பதில் எந்த சொன்னீர்கள்?
எந்திரிச்சு கண்ணை ரெண்டையும் தொலைச்சிட்டு நீங்கெல்லாம் ஆடுறா.
என்னது?
எவ்வளவு ஊக்கம் திமிருக்காரு.
தாங்களை பார்த்தா ஆறுன்னு கேட்டார்களா? தாங்கள் என்ன சொன்னீர்கள்?
நாங்கெல்லாம் சொன்ன ராசகுல கம்பளம் கம்பளம்ல சம்பளம்ல போடா அப்படின்ற எங்களை பார்த்து
சரி மாமாரே, உயிர் பயந்த அந்நிய நாட்டு விளையாட்டு அடிபந்தவர்கள் தாங்கள் சம்மதம் தருகின்றார்களா?
கோபம் பொறுக்க முடியல பாண்டியமண்ணா. கோபத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம்? மதியிழந்து மூன்று பேரும் அடித்து மூன்று பேரையும் அடித்து விட்டோம். நூத்தி முப்பத்தி ஏழு பட்டர்களை கொள்ளையடித்து வந்து விட்டோம்.
மாமார்களே, வேங்கை சம்மன வேளாண்டி குடும்பனை கொண்டு களி சம்மன கற்பழித்தவரை கொண்டு படைக்கஞ்சல பாண்டியத்தவரை கொண்டு நூத்தி முப்பத்தி ஆறு படை நெல்லையும் கொள்ளையத்து வந்து விட்டார்கள்.
மருமகனே பாண்டியமத்தா
இந்த காரியத்தை உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாரு
பாண்டியமண்ணா, தாங்கள் தெரிவித்தீர்களாம்.
எப்படி?
வட்டிக்காவது வாசிக்காவது நெல் கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்கவில்லை என்றால் கொலையும் செய்யுங்கள் அல்லது கொள்ளையும் அடியுங்கள் அப்படின்னு சொல்லுது தங்களது தானாவது பிள்ளை மகன் சொன்னதாக இளைய மன்னர் சொன்னாராம்.
சரி, என்னை அறியாமல் எந்த காரியம் செய்ய மாட்டான் தம்பி உமத்தர பாண்டியன்.
அதன்படி நாங்கள் செய்து விட்டோம் மன்னா.
இது மந்திரால சூசாத்தான் இருக்க வேண்டும். அப்படியானால் தம்பி அழைத்து வாருங்கள், தர்க்க விசாரிக்க வேண்டும்.
ஆமாங்க.
சென்று வாருங்கள் மாமார்கள், சென்று வாருங்கள்.